ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 2025ல ரிலீஸ் ஆன சூப்பர் ஹிட்டான மூவி நீங்க பார்க்க விட்டுருந்தீங்கன்னா அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற மூவி அங்கம்மாள். IMDb rating 9.1 இருக்கு. இந்த மூவி சன் நெக்ஸ்ட் OTTல ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட கதையை பத்தி இப்ப பார்க்கலாம். இந்த படத்தோட கதை 1990ல ஒரு கிராமத்துல நடக்குது. படத்தோட முக்கியமான கேரக்டர் அங்கம்மாள் வராங்க. இவங்க ஒரு விடோ, ஆனா ரொம்ப தைரியமான பொண்ணும் கூட. அவங்க லைஃப் ஃபுல்லாவுமே ஒரு பிளவுஸ் கூட போடாம சேலையை மட்டும் உடுத்தி பழக்கப்பட்டவங்க. முக்கியமா கிராமத்து பெண்ணுங்களுக்கே இருக்கும் கோபம், பாசம் எல்லாத்தையுமே இயல்பா இந்த படத்துல வெளிப்படுத்திருக்காங்க. இந்த படத்துல அங்கம்மாளோட கடைசி பையன் தான் பவளம். ஒரு டாக்டரா இருக்காரு. அவரு ரொம்ப வசதியான ஒரு பொண்ணை காதலிக்கிறாரு. அந்த வசதியான பொண்ணோட ஃபேமிலியை அவங்க அம்மா கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறதுக்காக பிளான் பண்றாரு. அப்ப தன்னோட அம்மா பிளவுஸ் போடாம இருக்கிறது அவருக்கு நாகரிக குறைவா நினைக்கிறாரு. அவங்க வர்றதுக்கு முன்னாடி அம்மாவை பிளவுஸ் போடும்படி கம்பலும் பண்றாரு. ரொம்ப வருஷமாவே தன்னோட விருப்பப்படி வாழ்ந்து வந்த அங்கம்மாள் மகனுக்காக தனது அடையாளத்தை மாத்துனாங்களா இல்லையாங்கிறதான் இந்த கதை. ஒரு பெண் தனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸ போடுறதுக்கு சமூகம் அல்லது குடும்பம் தலையிடுவது எந்த அளவுக்கு சரியானதுங்கிற கேள்வியை இந்த படம் ஆழமாவே முன்வைக்குது. டைம் கிடைச்சதுன்னா கண்டிப்பா இந்த படத்தை பாருங்க. அடுத்ததா நாம பார்க்க போற படம் டூரிஸ்ட் ஃபேமிலி. IMDb rating 8.2 இருக்கு. ஜியோ ஹாட்ஸ்டார் OTTல ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த கதையை பத்தி பார்க்கலாம். ஒரு எமோஷனல் அண்ட் காமெடி கலந்த ஒரு படம்னே சொல்லலாம். இந்த படத்துல சசிகுமார், சிம்ரனும் நடிச்சிருக்காங்க. ஸ்ரீலங்கால ஏற்பட்ட ஒரு பொருளாதார நெருக்கடினால அங்க இருந்த சசிகுமார் குடும்பம் தமிழ்நாட்டுக்கு அகதியா வராங்க. சசிகுமார் ஒய்ஃப் சிம்ரன் அப்புறம் அவங்க ரெண்டு பசங்க தங்களை அகதிகள்னு காட்டிக்காம ஒரு பிளாட்ல சாதாரணமா நடுத்தர குடும்பம் மாதிரி தங்களை அடையாளப்படுத்திக்கிறாங்க. இந்த நிலையில ராமேஸ்வரத்துல நடந்த வெடிகுண்டு சம்பவத்துக்கு அப்புறம் சசிகுமார் குடும்பம் தான் காரணம்னு போலீஸ் அவங்கள தேடி சென்னை வராங்க. இந்த சதியில சசிகுமார் குடும்பம் மாட்டுறாங்களா இல்ல தப்பிச்சிடுறாங்களாங்கிறது தான் கதை. வேர்ல்டு வார்லயும் பஞ்சத்திலையும் சிக்கி உயிரை விடுறதை விட எங்கேயாவது போய் உயிர் வாழலான்னு எண்ணி சொந்த மண்ணை விட்டு உறவுகளை விட்டு அகதியா வரும் மக்களோட மன வேதனையை எமோஷன் கலந்து காமெடியா சொல்லியிருக்கிறாரு இந்த படத்தோட டைரக்டர். டைம் கிடைச்சதுன்னா கண்டிப்பா பாருங்க. அடுத்ததா நம்ம லிஸ்ட்ல இருக்கிற மூவி காந்தா. இத பத்தி பார்ப்போம். IMDb rating 7.6 இருக்கு. netflix OTTல ரிலீஸ் ஆயிருக்கு. துல்கர் சல்மானும் ராணா டகுபதி நடிப்புல வெளியாயிருக்கு. இப்ப இந்த படத்தோட கதையை பத்தி பார்ப்போம். இந்த படம் 1950ல மெட்ராஸ் பின்னணியில சினிமா பிளாக் அண்ட் ஒயிட்டா இருந்த காலத்துல நடக்குது. டி.கே. மகாதேவனா துல்கர் சல்மான் ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாரா இருக்காரு. அவரு சினிமால அறிமுகப்படுத்தி வளர்த்து விட்டவர் தான் இயக்குனர் கேரக்டர்ல இந்த படத்துல சமுத்திரக்கனி நடிச்சிருக்காரு. பல வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டு பேருமே சேர்ந்து சாந்தாங்கிற திரைப்படத்தை உருவாக்க முயற்சி பண்றாங்க.
இப்போ ரெண்டு பேர்கிட்டயும் ஈகோ மோதல் வெடிக்குது. படத்தோட டைட்டில துல்கர் சல்மான் காந்தான்னு மாத்துறாரு. தன்னோட இமேஜுக்கு ஏத்த மாதிரி திரைக்கதையில பல மாற்றங்களை செய்ய சொல்லி வலியுறுத்துறாரு. இதனால மன வருத்தத்தோடயே இயக்குனர் சமுத்திரகனி துல்கர் சல்மானுக்கு எதிரா ஒரு திட்டத்தை தீட்டுறாரு. இப்போ இந்த படத்துல குமாரி ஹீரோயின் உள்ள வராங்க. துல்கர் சல்மானும் குமாரியும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா படப்பிடிப்பு தளத்துல எதிர்பாராத விதமா ஒரு கொலை நடக்குது. இந்த கொலையை விசாரிக்கிறதுக்காக இன்ஸ்பெக்டர் தேவராஜ் வராரு. இந்த மர்மத்தை கண்டுபிடிக்கிறதா மீதி படத்தோட கதை. எல்லாருமே சூப்பராகவே ஆக்ட் பண்ணியிருந்தாங்க இந்த படத்துல. கண்டிப்பா உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா இந்த படத்தை மிஸ் பண்ணாம பாருங்க.
கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நாங்க நம்புறோம். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.